அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழ இருக்கின்றன, அதேபோல் அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா திருப்பங்கள் ஏற்பட போகிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்து ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வரை உள்ள இந்த இடைப்பட்ட நாட்களில், அதாவது இந்த ஏழு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பங்கள் கூட சொல்லலாங்க. அது என்னன்றதை இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜூன் மாதத்தினுடைய முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷபராசியில் வந்து இருக்கிறாரு. மீனராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்றாம் தேதி ரிஷபத்திற்கு வந்து இடம் மாறுகிறது. புதன் ரிஷபராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் ரிஷபராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரங்களில் வேறு எந்த கிரக மாற்றங்களும் இல்லை. வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறாரு. வாழ்க்கையிலும் தொழிலிலும் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை வந்து எதிர்நோக்குவீர்கள். அதே போல் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்தாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. எதிர்பாராத பணவரவுகளானது உண்டாக்கி உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா திக்கும் காட வைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்துவார். சில தொழில்களில் நீங்கள் ஒரு மடங்கு லாபத்தையும் வந்து எதிர்பார்ப்பீர். ஆனால் இரு மடங்கு வருமானம் வந்து மன மகிழ்ச்சியை வந்து உண்டாக்கும். புதன் வந்து ஆறாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. பங்கு பரிவர்த்தனையில் வந்து பார்த்திங்கன்னா அதிக முதலீடும் நீங்கள் செய்வீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பான ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். கமிஷன் வியாபாரத்தில் நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் மனத்துணையோடு வந்து இறங்குங்கள். ஏற்கனவே வாங்கிய நிலத்திற்கு இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவையும் நீங்கள் செய்வீங்க. அதேபோல் உறவினர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். மனைவி மக்களுமே உங்களுடைய மனதை புரிந்து கொண்டு எந்த காரியத்தையும் வந்து செய்வார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டிலும் வெளியிலும் உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா கொடிகட்டி பறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு குடிபெயர்வீர்கள். சிலர் வீடு கட்டுவதற்கான அஸ்திவாரங்களையும் அமைப்பீர்கள். இரும்பு, மணல், செங்கல் போன்ற வியாபாரங்கள் லாபங்கள் உங்களுக்கு வந்து செழிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு ஐந்தாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. விருந்து நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் களை கட்டு.
உறவினர்களினுடைய வருகையாலும் அவர்களுடைய அனுசரணையான போக்காலுமே உற்சாகத்துடன் நீங்கள் காணப்படுவீர். ராகு நான்காம் இடத்தில் வந்து இருக்கிறார். மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் சிறப்பான ஒரு சாதனையும் இப்பொழுது படைப்பீர்கள். கேது பத்தாம் இடத்தில் வந்து இருக்கிறாரே, அதனால் உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூடிய பழைய நேர்த்தி கடனை வந்து நிறைவேற்றக்கூடிய இந்த மாதிரி சூழல்கள்லாம் வந்து காணப்படும். இந்த வாரத்தில் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். பேச்சினால் வீண் மனஸ்தாபங்களும் ஏற்படக்கூடும் என்பதனால பேசும்போது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். அதே போல் செலவுகள் அதிகரித்தாலுமே கூட அதற்கேற்ப வந்து பார்த்திங்கன்னா பண வரவுகள் இருப்பதனால் சமாளித்து விடுவீர்கள். திருமண முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமாகக்கூடிய காலகட்டங்களாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அலுவலகத்தில் சுமூகமான ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படும். புதிய வேலைக்கு விண்ணப்பித்து இருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து அழைப்புகளும் வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் தொடங்கலாம். அனுகூலமாகவே அது முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு செலவுகள் கூடுவதனால சற்று சிரமப்பட்டே சமாளிக்க வேண்டியும் இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதையுமே வந்து எதிர்பார்க்க முடியாது. இந்த வாரம் மிகவும் சாதகமான பலன்களை வந்து பெறக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நினைத்த காரியங்கள் சிறப்பான ஒரு முடிவையே உங்களுக்கு கொடுக்கும். இந்த வாரத்தில் உற்சாகம் மற்றும் புத்துணர்ச்சியுடன் வந்து நீங்கள் செயல்படுவீர்கள். எல்லா வேலைகளையும் சிறப்பாக வந்து செய்து முடித்து நல்ல ஒரு பெயரையும் வந்து வாங்குவீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு பலனையும் உங்களுக்கு கொடுக்கும். வாரத்தினுடைய நடுவில் தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக சற்று அலைச்சல்களும் வந்து இருக்கும். இருப்பினுமே புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உணவு விஷயத்தில் கவனங்கள் தேவை. எடுத்த காரியம் வெற்றிகரமாகவே உங்களுக்கு முடியும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். பகைவர்களினுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பொருளாதார வளங்களும் உங்களுக்கு கூடும். கணவன் மனைவிக்கிடையே இந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அதே போல் அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா இதற்கு அப்புறம் தான் உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து கிடைக்கப்பெறும். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளானது இப்பொழுது நீங்கி நல்ல ஒரு வரன்கள் அமையும். அதேபோல் ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டங்கள் அதிகரிக்க தொடங்கும். பணவரவுகள் திருப்தி தருவதாகவே வந்து இருக்கும். புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். நண்பர்கள் உதவிகரமாக வந்து இருப்பார்கள். ஆடம்பர பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுடைய வழியில் சொத்து சேர்க்கைக்கும் பண வரவுக்கும் வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில குழப்பங்களும் ஏற்படும் என்பதனால் பொறுமையை கொஞ்சம் நீங்கள் கடைபிடிப்பது மிகவும் அவசியம்.
அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவே உங்களுக்கு முடியும். தந்தையின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அலுவலகத்தில் சிறப்பான வளர்ச்சிகளையும் காணலாம். சம்பள உயர்வுக்கு தடைகள் இல்லை. வேலையினுடைய காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவர். பதவி உயர்வுகளும் உண்டு. எதிர்பார்த்த இடமாற்றங்களும் கிடைக்கும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு அலைச்சல்கள் அதிகரித்தாலுமே நல்ல ஒரு வளர்ச்சியும் பணவரவுகளும் இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் வந்து உதவுவர். சில நேரங்களில் முயற்சிகளினுடைய தடைகளானது வரலாம். பெண்களுக்கு இந்த வாரங்களில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாத ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தேவையான அளவுக்கு பணம் இருப்பதனால குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமங்கள் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் அதிகரிக்கும். அதே போல் சக ஊழியர்கள் உதவிகரமாகவே இருப்பார்கள். இந்த வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வத்தை வந்து காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான தடைகளானது விலகும். அதேபோல் தொழில் வியாபாரங்கள் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல் புதிய வாடிக்கையாளர்களினுடைய தொடர்புகள் உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதங்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையாக வந்து செயல்பட்டால் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர்களுடைய வருகையினால் நீங்கள் பார்த்தீங்கன்னா விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகள் பற்றிய கவலைகளும் உண்டாகும். அவர்களுக்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலுமே காரியங்களில் தடைகள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். அதே போல் கலைத்துறையினருக்குமே உடன் பணிபுரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனங்கள் தேவை. எனவே அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரும். பணவரவுகள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். வீண் அலைச்சல்களும் ஏற்படலாம். ஆனாலுமே சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால மனதில் இருந்த குழப்பங்களானது நீங்கி நிம்மதியும் உண்டாகும். கடன் பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். அதேபோல் அரசியல் துறையினருக்குமே நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையுமே வந்து செய்தால் வெற்றிகள் நிச்சயம். இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் விலகும். ராசிநாதனுடைய சஞ்சாரத்தினால எல்லா வகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் வந்து உண்டாகும். பண வரவுகளும் அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் வந்து கிடைக்க பெறுவீர். புதிய நண்பர்களினுடைய நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். சூரியனுடைய சஞ்சாரத்தினால ஏற்கனவே செய்த ஒரு வேலையானது நினைத்து வருந்த ஒரு நேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக உங்களுக்கு அமையும். அதை நினச்சி நினச்சி வருத்தப்படுவீங்க. அதேபோல் மாணவர்களுக்குமே கல்வி தொடர்பான விஷயங்களானது தாமதமாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதேபோல் புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வரவுகளானது திருப்தியை கொடுக்கும். ஆனால் வீண் செலவுகளை வந்து தவிர்ப்பது நன்மையை தரும். எந்த ஒரு வேலையுமே செய்யும் முன்பு அதில் உள்ள நல்லது கெட்டதை ஆராய்ந்து செய்வது நல்லது. பயன் தராத முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது நன்மையை தரும். தொழில் போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாம். அனுசரித்து செல்வது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோளற்ற வீண் அலைச்சலை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். மேலுமே குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையில் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு பலனையே உங்களுக்கு கொடுக்கும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது மிகவும் சிறப்பு. உறவினர்கள் நண்பர்களிடம் டென்ஷன்கள் இல்லாமல் போவது நல்லது. மேலும் பரிகாரமாக சித்தர்களை வணங்கி வர போட்டிகள் உங்களுக்கு குறையும், மனமும் தெளிவடையும், எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.